வால்பாறையில் வரும் ஏழாம் தேதி கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் மக்கள் உரிமை மீட்பு குழு அறிவிப்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் அனைத்து கட்சி மற்றும் அனைத்து சமூக அமைப்புகளும் ஒருங்கிணைந்து வால்பாறை மக்கள் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு புதிய அமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் வால்பாறையில் உள்ள கிரீன் ஹில்ஸ் ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு தலைவராக ஜெபராஜ் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களையும் நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில், ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வால்பாறை பகுதி மக்களின் சமூக பொருளாதார வாழ்வாதாரத்தை அச்சுறுத்தும் வகையில் அமைந்துள்ள மத்திய அரசின் சூழல் உணர்திறன் மசோதாவை கண்டித்து அதை ரத்து செய்ய வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வது, எதிர்வரும் ஜனவரி ஏழாம் தேதி முதற்கட்டமாக கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது, இதில் இத்தகவலை முழுமையாக அனைத்து பொதுமக்கள் கவனத்திற்கும் கொண்டு சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் தாமா செந்தில்குமார், ஜே பி ஆர் என்ற J Bhaskar, N Babuji, S Ponganesan, Sudar Balu, Balaji, Jesudas, Senthil Murugan, Saravanan, Ali மற்றும் பல்வேறு கட்சி அமைப்பினரும் கலந்து கொண்டனர். பேட்டி ஜெபராஜ், வால்பாறை மக்கள் உரிமை மீட்பு குழு தலைவர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
கட்சிகளும் அனைத்து பொதுநல அமைப்புகளும் வியாபாரிகள் அமைப்புகளும் ஒன்றிணைந்து இன்றைய தினம் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த வரைவறிக்கையினை அறுபது நாட்களுக்குள் எதிர்ப்புகளையும் ஆலோசனைகளையும் வழங்குமாறு அரசினுடைய அறிக்கையிலே நாங்கள் அறிந்திருந்த காரணத்தினாலே அரசுக்கு எங்களுடைய நியாயமான எதிர்ப்புகளை பதிவு செய்வதற்காக அந்தந்த துறைகளுக்கு முழுமையான கடிதங்களை அனுப்பவும், அதனைத் தொடர்ந்து இதை மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இது ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமல்ல, வால்பாறை பகுதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் இந்த மசோதாவானது பாழ்படுத்திவிடும் என்ற நோக்கிலே ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் இதை தெரியப்படுத்துவதற்குண்டான முயற்சிகளை எடுக்க மட்டும் மட்டுமல்லாமல், அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துவது மட்டுமல்லாமல், அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக வருகின்ற ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வால்பாறை பகுதியில் காலை பதினோரு மணிக்கு கடைகள் அன்றைய தினம் முழுவதுமாக கடைகள் அடைத்து செவ்வாய்க்கிழமை ஏழு மணிக்கு செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அளவில் வால்பாறையில் காந்தி சிலை அருகில் நாங்கள் அனுமதி கேட்ட முயற்சிக்கின்றோம். அரசு எங்கே அனுமதி தருகிறதோ அந்த இடத்திலே மாபெரும் விழிப்புணர்வு மற்றும் அரசினுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது கடையடைப்புடன் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே வால்பாறையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய சார்பு தொழிற்சங்கங்களும் அது அல்லாமல் வால்பாறையில் இருக்கின்ற அனைத்து தன்னார்வலர்களும் இங்கே இணைந்து இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சூப்பர்ண்ணா.